பத்திரிகை தொலைக்காட்சி உடக நண்பர்களுக்கு வணக்கம் மிஸ் யூ பட குழுவினருக்கு வணக்கம் ப்ரோ வணக்கம் இங்கே உள்ள வந்து உட்காந்து ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்கும் எனக்கு வந்து நான் அசன் டேரக்டராக இருக்கிற ஞாபகம்லாம் வந்துருச்சு நான் சித்தார்த் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட் ஜாயின் பண்ணால் ஒரு ஷூ ரயில்வே ஸ்டேஷனில் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம் அவன் போய் அங்க இருக்கிற எல்லாருக்கும் நடிப்பு சொல்லி கொடுத்துட்டு இருக்கான் பேக்ரவுண்ட் செட் பண்ணிட்டு இருக்கான் மனுஷர் பொறுக்க டேய் அவனை நடிக்க மட்டும் சொல்லுங்கடா அப்படின்னு இங்க வந்து பாக்குறேன் அதே வேலை நடந்துட்டு இருக்கு லைட்டை கரெக்டா ஆன் பண்ணுங்க லைட் இந்த பக்கம் திருப்புங்க டோரை க்ளோஸ் பண்ணுங்க ஃபுல் டைரக்ஷன் போயிட்டு இருக்கு டே கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாடுறான் ஸோ சித்தார்த்து எனக்கு வந்து அப்படிதான் பழக்கம் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன் நான் சினிமா கத்துக்கிட்ட ஸ்கூல்ல எனக்கு சீனியர் அப்படியே வந்தாரு தோல்மலை கை போட்டு புதுசா தம்பி அப்படின்னு தோல்மலை கை போட்டு வந்துட்டு மச்சான் சினிமா அப்படிதான் இருக்கும் அசன் டேரக்டரா வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை யார் வேணா திட்டுவாங்கடா போக போக பழகிடும் அப்படின்னு சொன்னான் ஸோ அப்படி தான் எனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்டேன் ஏன்னா நான் சினிமா குடும்பம்னு சொல்லுவாங்க அப்படி சொன்னிட்டாலும் அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை நான் பாட்டுக்கு படிச்சுட்டு எங்கேருந்தோ சினிமா கற்றுக்கிறேன் இங்கே வந்தது பட் இங்கே வந்து பார்க்குறப்போ சித்தார்த்து மெழுந்தெல்லாம் இருப்பாங்க சுதார்லாம் ஒரே டைம்ல இருந்தோம் சினிமா பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சிருந்த விஷயங்கள் சினிமா பற்றி அவங்க பேசுகிற விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப ஐயையோ மறுபடியும் நம்ம பின்னாடி பேக் பெஞ்ச் தான் போல இருக்கு இங்கெல்லாம் இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்காங்களே எதுவுமே தெரியாமல் வந்துட்டமேனு தோணுச்சு அதுக்கப்புறமா இன்ஃபேக்ட் அது பெரிய இன்ஸ்பிரேஷனாகவும் வந்துச்சு நம்ம நிறையா படிக்கணும் நிறையா தெரிஞ்சுக்கணும் சினிமா பார்த்தா மட்டும் பார்த்தா சினிமா எடுக்கணுன்னா நம்ம நிறையா படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இவங்களோட கான்வர்சேஷன்ஸ் பார்த்து நான் கற்றுக்கிட்டதுன்னு சொல்லலாம் பட் அது தாண்டி இந்த படம் நான் வரேன் ஃபஸ்ட்டு படத்தை பற்றி பேசிடுவோம் மிஸ் யூனிட் ஐட்டில் லவ் யூ மிஸ் யூ தான் நம்ம பசங்கெலாம் அதிகமாக யூஸ் பண்ணுற வார்த்தை அதில் மோஸ்ட் கேட்சி வேர்டை நீங்கள் படத்துக்கு டைட்டிலாக வச்சுட்டீங்க அண்ட் நீங்கள் வந்து பசங்க வந்து சோஷியல் மீடியாவில் போடுற போஸ்ட் எல்லாமே லவ் போஸ்ட்டாக தான் இருக்குது ஆனால் நம்ம ஆக்ஷன் படமாக எடுத்துகிட்டுருக்கோம் மறுபடியும் அதை ஆக்ஷன் படமாக எடுத்து இதில் லவ் ஃபீலியருக்கு வந்து ஒரு சரக்கடிக்கிற சாங் வர வச்சு கம்ப்ளீட்டாக நம்ம காலேஜ் படிக்கும்போது நம்ம வளர்ந்து வந்த விஷயங்கள் நம்ம பார்த்த மாதிரியான சினிமா எனக்கு வந்து துல்லாதவனம் துள்ளும் ரொம்ப பிடிக்கும் விஜய் சார் படத்தில் அதுல இருக்கிற சாங்ஸ் ஆகட்டும் அதில் இருக்கிற மூமெண்ட்ஸ் ஆகட்டும் லவ் சுற்றி இருக்கிற விஷயங்கள் வந்து என்டர்டெய்னிங்காகவே இருக்கும் எப்போவுமே நல்லா லவ் பண்ண எடுத்தா அதை பார்க்கறக்கு பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க நான் நம்ம எடுக்கிறதே கிடையாது பாய்ஸ் சித்தார்த்துங்கிறதுனால அவர் மட்டும் இன்னமே இந்த மாதிரி லவ் பண்ண எடுத்துக்கிட்டு இருக்காரு அவன் பார்க்கறக்கும் அப்படியே இருக்கிறது அவனுக்கு ஒரு பெரிய வசதியா இருக்கு பட் ஜோக்ஸ் அப்பாட் கஷ்டப்பட்டு சூப்பராக அடிட்டடா ஆனால் நீ வந்து உள்வரனில் பண்ணுற மாதிரி வந்து இந்த கேமரா பண்ணியிருக்கிற ஜோக்கெல்லாம் ஃப்ரெண்ட்லேயும் வச்சிருக்கீங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆடினா அப்படினா பசங்க வந்து இந்த செல்ஃப் மாக்ரியை ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க ஐ திங்க் அதை வந்து கரோனா டெலிவரி வேறு சொல்லவே வேண்டாம் பட் அதை தாண்டி ட்ரெயிலராக ரொம்ப நல்லா இருந்துச்சு ஜிபானோடைய சாங் சூப்பராக இருந்துச்சுங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன் நான் தினேஷ் மாஸ்டர் குரோகிராஃபி ரொம்ப நல்லா இருந்துச்சு அண்ட் ட்ரெயிலர் இருக்கிற மூமெண்ட்ஸ் அதில் இருக்கிற டயலாக்ஸ் எல்லாம் மறுபடியும் நம்ம ரெட்ரோவாக நம்ம காலேஜ் படிக்கும்போது என்ன மாதிரி ஃபிலிம்ஸ் என்ஜாய் பண்ணுமோ அந்த சிம்பிளிசிட்டியோட அதே சமயத்தில் டெஃபனெட்டாக உள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியுது சும்மா ஒத்துக்க மாட்டேன் ஸோ டெஃபினெட்டாக அங்கே நல்லா இருக்குது அப்படின்னு நான் நம்புறேன் அந்த படம் பெரிய வெற்றி பண்ணணும் நான் ஆண்டவனையும் வேண்டிக்கிறேன் வாழ்த்துறேன் குழுவினருக்கு என்னுடைய முக்கியமாக ப்ரொடியூசர்ஸ்க்கு நிறைய கல்லாக கட்டணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் அண்ட் படத்தில் ஒர்க் பண்ண மக்கள் ஆஷிகா வாங்க ஷூட்டிங் போனோம் இப்போ அடுத்து ஷூட்டிங் ரெண்டு பேரும் போனோம் சர்தாரில் டூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சச்சா எனர்ஜெட்டிக் ஆக்டர் பயங்கர ஈகர் டு ஆக்ட் ஒரு சின்ன ஊர்லேருந்து வந்திருக்காங்க அவங்க காலேஜில் வந்து ப்ரைஸஸ் பண்ணியிருக்காங்க பெரிய டான்சர் பட் சினிமாக்குள்ளே வந்து அதை எவ்வளோ சின்சியராக அப்ரோச் பண்ண முடியும் லாங்குவேஜ் தெரியலனாலும் உட்காந்து மனப்பாடம் பண்ணி அந்த சின்சியாரிட்டியோடய இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு ஸோ ஈகர் டு ஒர்க் மிஷிங் யூ ஆல் தி பெஸ்ட் ரொம்ப அழகாக இருக்கீங்க படத்தில் ஷூட்டிங் ஸ்பாட் வரும்போது தான் டயர்டாக வராங்க பட் இந்த படத்தில் ரொம்ப அழகாக இருக்காங்க கேட்டால் சார் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து தின்னாங்க அப்போ நான் கொஞ்சம் வெயிட்லாம் போட்டுருந்தேன் இன்னசென்ட்டாக இருக்க சொன்னாங்க நாங்கள் நீங்கள் இன்னசென்ட்டாக தான் இருக்கீங்க ஸோ ஐ திங்க் ஆல் தி பெஸ்ட் யூ தமிழ் இது ஃபஸ்ட்டு படம் நினைக்கிறேன் உங்களுக்கு இல்லையா செகண்ட் ஃபிலிம் ஓகே ஸோ ஆல் த பெஸ்ட் லுக்கிங் வெரி குட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் டாஸ் இருக்காங்க ஸோ அம் லுக்கிங் ஃபார் டு வாட்சிங் திஸ் ஃபில் அண்ட் பாலசரணன் வந்து எனக்கு எப்போ இருந்தால் தெரியும்னா பன்னியாரம் பத்து முடிஞ்சு ஷார்ட் ஃபிலிம் பார்த்ததுலேருந்து யாரா அந்த பையன் இந்த பின்னு பின்னுறானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன் என்ன ஒரு ஃப்ளோ அது அதுக்குள்ளே ஒரு ஹியூமர் ஹேண்டில் பண்ணது இன்னசென்ஸை வந்து அவ்வளோ ஈஸியாக டெலிவர் பண்ணுறது கஷ்டம் எனக்கு கொஞ்சப்பட்டாலும் வந்து ஏ அப்படின்றவங்க ஆனால் அந்த இன்னசென்ஸோடு அந்த ஹியூமரை டெலிவர் பண்ணிட்டே இருந்தது ரொம்ப ரொம்ப பிடிச்சது அதுக்கப்புறம் டாலிங்கில் ரொம்ப பிடிச்சது அதுக்கப்புறம் லப்பர் பந்து பார்க்கும்போதும் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன் எல்லா பஞ்சும் லேண்ட் ஆகிட்டே இருக்குது பர்ஃபெக்டாக லேண்ட் ஆகிட்டே இருக்குது சூப்பராக இருந்துச்சு டெஃபினெட்டாக உங்களுக்கு ஒரு பெரிய இடம் இருக்குது நம்ம சீக்கிரம் ஒன்றா ஒர்க் பண்ணுவோம் நான் பசங்க கிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன் அது வரும்னு நான் நம்புகிறேன் அண்டு கருணா வந்து இப்போ தான் நாங்கள் வாவாத்தியாரில் முடிச்சுட்டு வந்தோம் அவர் நலன் ப்ராடக்ட் நலன் வந்து உட்கார் சட்டிலிட்டியோட உச்சம் எனக்கு வந்து அந்த நெஞ்சுக்கு நீதி ஷார்ட் ஃபிலிம் ஞாபகம் வருது எல்லாம் ஷார்ட் ஃபிலிம்ல இருந்து வந்து பசங்க எனக்கு பின்னிட்டு இருக்காங்கிறது நல்லா எதுவுமே கத்துக்காம சினிமாவுக்கு வந்து வந்து கற்றுக்கிட்டேன் இவங்கெல்லாம் வரும்போதே இது சோ மோல்டடு அல்ல ஒரு டயலாக் நெஞ்சுக்கு தான் ஞாபகம் இருக்கு ஒரு ரோட்ல வந்து சாஃப்ட் ஐஸ் எல்லாம் போட்டு குத்துக்கிட்டு இருப்பாங்க ரெண்டு பேர் வந்து இந்த பொம்மை வாங்குவாங்க அவங்க அம்மா வந்து திட்டுவாங்க ஏ ஃபாரின் பொம்மை வாங்கி கொடுத்துருக்கேன் இதை போய் வாங்குறேன் சைனா அந்த டெலிவரி வந்து எக்ஸ்ட்ராடரி டெலிவரி அது சூப்பர் நான் படம் ஒர்க் பண்ணதும் பேசியிருக்கோம் என்ஜாய் பண்ணியிருக்கோம் பட் நான் ரசிச்சது வந்து எல்லா டெலிவரியுமே அப்கோர்ஸ் சுதுக்கவும் சொல்லவே வேண்டாம் அந்த படத்தை தூக்கி சாப்பிட்டாரு அந்த ரோல்ல அது அவர்கிட்ட நேச்சுரலாக இருக்குது அண்ட் மேலகன்லையுமே நான் வந்து படம் பார்த்ததுக்கப்புறம் தான் நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன் அவர் ஒர்க் பண்ணும்போது நாங்கள் இல்லை அவ்வளோ அழகாக அவ்வளோ செட்டிலாக அந்த ஒரு சின்ன கேரக்டரில் கூட அவ்வளோ பதிவு பண்ண முடியும்னா இவர் சூப்பர் பேக்டருங்க வாழ்த்துக்கள் அண்ட் ஜிப்ரான் நம்ம தீரன் பண்ணியிருக்கோம் சீக்கிரமாக திரும்ப பண்ணுவோம் பட் ஐ நோ தட் யூ டு டூ பெஸ்ட் ஃபார் த ஃபிலம் யூ மேக்ஸ் ப்ளீஸ் ப்ளீஸ் ஐ நோ வில் மேக் ஷுவர் தட் இட்ஸ் எங்கேஜிங் த்ரூ அட் அங்கே லவ்னா லவ்வுக்கு தேவையோ த்ரில் எங்கே தேவையோ ஸ்க்ரீன் பிளேக்கு என்ன மூமெண்ட் தேவையோ டெஃபினட்டாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் ஸோ லுக்கிங் ஃபார்வர்டு டு திஸ் ஒன் அண்ட் டைரக்டருக்கு பெரிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு இது மூணாவது படம் நினைக்கிறீங்களா மூணாவது படம் ஸோ இது பெரிய வெற்றி பெறணும் பெரிய வெற்றி பெறணும் உங்கள் ஃப்ரெண்டே உங்கள் ரைட்டர்ஸாக இருக்காங்க எல்லாருக்கும் ஆல் தி வெரி பெஸ்ட் லுலுசபா அனாசாருக்கும் வணக்கம் தேங்க் யூ நாங்கள்லாம் உங்கள் காலேஜ் படிக்கும்போது யூஎஸில் போது ரொம்ப வெறுத்து போய்ட்டா அந்த உங்களு தான் போட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டுருப்போம் அதுதான் திரும்ப வீட்டுக்கு கூட்டு வரும் திரும்ப நம்ம ஸ்ட்ரீட்டுக்கு கூப்பிட்டு வரும் ஸோ தேங்க் யூ ஃபார் என்டர்டைனிங் எஸ் அண்ட் ஆல் தி வெரி பெஸ்ட் ஸோ ஹாப்பி டு பிஹியர் சிதார்த் இட் பி அ பிக் சக்ஸஸ் நீ வந்து மிளந்துக்காக படம் பண்ணதாகட்டும் ஒரு சித்தா மாதிரி ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு அவ்வளோ கவனமாக அக்கறையோடு அந்த படத்தை கொண்டு டெலிவர் பண்ணதாகட்டும் அதை ப்ரொமோட் பண்ண விதமாகட்டும் த அப்ரிசியேஷன் யூ ரிசீவ்ட் ஃபார் இட் ஐம் ஸோ ஹாப்பி ஃபார் யூ ஸோ ப்ரவுட் அண்ட் சென்னை ஃபுல்லட்ஸும் மறக்கவே முடியாது ஐ நோ யூ டுக் அ பிக் லீட் தேர் அது எல்லோருக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு ஸோ நல்ல விஷயங்கள திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்கிறது அவசியமாக இருக்குது அதனால தான் ஐ டு ரிமைண்ட் ஆல் ஆஃப் தேட் ஸோ தேங்க்யூ ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் பத்திரிக்கை உலக நண்பர்கள் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணோம் இந்த ப்ரொடியூசரை டேரக்டரை ஹீரோ எல்லாம் நான் ஆனால் அது பீரியட் அவ்வளோ பெரிய குழு இருக்காங்க ஒரு படத்துக்கு முன்னாடி ஸோ எல்லாரையும் சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ அண்ட் தேங்க்யூ ஃபார் மேக்கிங்